நண்பர்களே, உலகின் மிக வேகமான சூப்பர்சோனிக் ஏவுகணைகளில் ஒன்றான பிரம்மோஸ் பற்றி நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம். ஆனால் இந்த முறை இந்தியா உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. தலைப்பு சொல்வது போல், இந்தியாவின் ரகசிய பிரம்மோஸ் ஏவுகணை பாகிஸ்தானை நடுங்க வைத்தது. இந்த முறை இது வெறும் செய்தி அல்ல, ஒரு எச்சரிக்கை. உலகம் முழுவதும் இதை சமாதானத்தின் பின்னாலிருந்து வரும் சக்தியின் குரல் என்று குறிப்பிடுகிறது. அப்படியென்றால் என்ன நடந்தது? கடந்த சில மாதங்களாக இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் மிக உயர்ந்த ரகசிய நிலையில் ஒரு சோதனையை மேற்கொண்டன. அரபிக் கடலின் கடற்பரப்பில் இரவு மூழ்கும் வேளையில் மிகச்சிறிய சோதனை குழு ஒரு ஏவுகணையை பரிசோதனை செய்தது. அந்த ஏவுகணை பிரம்மோஸ் பிளாக் ஐவி எனப்படும் புதிய பதிப்பு. இது பழைய பிரம்மோஸை விட இரு மடங்கு புத்திசாலித்தனமானது, மூன்று மடங்கு துல்லியமானது. மிக முக்கியமாக இது ஸ்டெல்த் டெக்னாலஜியுடன் வடிவமைக்கப்பட்டது. அதாவது ரேடாரில் கூட தெரியாது. இந்த சோதனை பற்றி அரசு ஒரு வார்த்தையும் வெளியிடவில்லை. ஆனால் சில நாட்களில் பாகிஸ்தான் இராணுவ புலனாய்வுத் துறை திடீரென எச்சரிக்கை நிலைக்கு மாறியது. காரணம், அவர்களது வடக்குப் பகுதியில் இருந்த கண்காணிப்பு ரேடார்களில் ஒரு அதிவேக பொருள் குறுகிய நேரத்தில் பாய்ந்தது. சில நிமிடங்களில் அது மறைந்தது. பாகிஸ்தான் அதை ஒரு மிசைல் லான்ச் அலர்ட் என பதிவு செய்தது. பின்னர்தான் வெளிநாட்டு பாதுகாப்பு நிபுணர்கள் உறுதிப்படுத்தினர். அது இந்தியாவின் ரகசிய பிரம்மோஸ் சோதனை. நண்பர்களே, பிரம்மோஸ் என்ற பெயர்தான் அதன் வலிமையைச் சொல்லுகிறது. பிரம்மபுத்ரா மற்றும் மாஸ்கோவா என்ற இரு நதிகளின் பெயரிலிருந்து உருவானது. இது இந்தியா மற்றும் ரஷ்யா இணைந்து உருவாக்கிய ஒரு அதிவேக தாக்குதல் ஏவுகணை. இது மஸ் மூன்று புள்ளி ஒன்று என்ற வேகத்தில் பாய்கிறது. அதாவது ஒலி வேகத்தை மூன்று மடங்காக கடந்த வேகம். பனிக்காற்றில் ஒலிக்கும் ஒரு மின்னல் போன்ற வேகம் அது. இதன் பரவல் திறன் சுமார் நானூறு கிலோமீட்டர் வரை. ஆனால் புதிய ரகசிய பதிப்பு, அதன் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் பிரம்மோஸ், தற்போது எட்டு நூறு கிலோமீட்டர் தூரம் வரை தாக்கக்கூடியது என கூறப்படுகிறது. இந்த புதிய பதிப்பு வெறும் தூரம் அதிகமானது மட்டும் அல்ல, இதில் செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான வழிநடத்தல் அமைப்பு உள்ளது. ஏவுகணை பறக்கும்போது அது தானாக திசையை மாற்றி தடைகள் தவிர்க்கும் திறன் கொண்டது. எதிரியின் ஜாமிங் கருவிகள் வேலை செய்யாது. ஏனெனில் இந்த மிசைல் தன்னுடைய வழிகாட்டி அமைப்பை மாறி மாறி மாற்றிக் கொள்கிறது. இதனால் அது கண்களுக்கு தெரியாத பேய் என்று பாதுகாப்பு வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன.
இப்போது கேள்வி, பாகிஸ்தான் ஏன் நடுங்கியது? ஏனெனில் இந்த சோதனை நடைபெற்ற இடம் பாகிஸ்தானின் கடல்சேனை கண்காணிக்கும் பகுதியின் அருகே இருந்தது. அவர்கள் இதை ஒரு அனுப்பப்படாத எச்சரிக்கை என்று எடுத்துக்கொண்டனர். ஏனெனில் கடந்த ஆண்டுகளில் நடந்த சிறிய சோதனைகளும் பாகிஸ்தான் பாதுகாப்பு கட்டமைப்பில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருந்தன. ஆனால் இந்த முறை ரேடாரில் கூட பிடிக்க முடியாத ஒரு மிசைல் பாய்ந்ததும் மறைந்ததும் அவர்களுக்கு நாம் பாதுகாப்பாக உள்ளோமா என்ற சந்தேகம் எழுந்தது. அதுவே அவர்களின் தலைமைக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியது. இந்தியாவின் பாதுகாப்புத்துறை இந்த சோதனையை பற்றி எந்த அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியிடவில்லை. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு கடற்படை கமாண்டர் அளித்த உரையில் ஒரு வரி இருந்தது. நாம் எதிரியை அச்சுறுத்த விரும்பவில்லை, ஆனால் எங்கள் சக்தியை யாரும் குறைத்து மதிக்கக்கூடாது. அந்த ஒரு வரி பாகிஸ்தான் ஊடகங்களில் தலைப்பாக மாறியது. நண்பர்களே, பிரம்மோஸ் என்பது வெறும் ஏவுகணை அல்ல, அது ஒரு முழுமையான போர்த்தளம். அதை போர்க்கப்பல்களில் பொருத்தலாம், நீர்மூழ்கிக் கப்பல்களில் ஏவலாம், விமானங்களிலிருந்து விடலாம், நிலத்திலிருந்தும் செலுத்தலாம். இதுதான் இதை யூனிவர்சல் ஸ்ட்ரைக் வேபன் ஆக்கியது. உலகின் எந்த நாட்டிலும் இவ்வளவு நம்பகமான, பலவிதமாக பயன்படுத்தக்கூடிய மிசைல் இல்லை. அதுவும் இதன் எடை குறைந்த பதிப்பு. பிரம்மோஸ் ஏர் லான்ச் வெர்ஷன் இந்திய வான்படை சுகோய் முப்பது எம் கே ஐ விமானங்களில் பொருத்தப்பட்டுள்ளது. இதனால் இந்தியாவுக்கு ஒரு பெரிய முன்னிலை கிடைத்துள்ளது. பாகிஸ்தானின் இராணுவ ஆலோசகர்கள் இப்போது திறந்த வெளியில் ஒப்புக்கொள்கிறார்கள், பிரம்மோஸ் இந்தியாவை தாக்க முடியாத வலிமையாக மாற்றிவிட்டது. அவர்களது பாதுகாப்பு கருவிகள் பழைய அமெரிக்க அமைப்புகள். அவை இந்த புதிய தலைமுறை ஏவுகணைகளின் வேகத்தையும் திசையையும் கண்காணிக்க முடியாது. அதனால் அவர்கள் நம்பிக்கை இழந்து வருகின்றனர். இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்பு தற்போது பிரம்மோஸ் நெக்ஸ்ட் ஜென் எனப்படும் அடுத்த கட்ட வளர்ச்சியை தொடங்கியுள்ளது. இதில் ரேஞ்ச் ஆயிரம் கிலோமீட்டரை தாண்டும், வேகம் ஒலி வேகத்தை ஐந்து மடங்கு கடக்கும், அதாவது ஹைப்பர்சோனிக் நிலைக்கு செல்லும். இதனால் இந்தியா உலகில் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகியவற்றுடன் இணைந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் வல்லரசாக மாறும். இந்தியாவின் பிரம்மோஸ் எக்ஸ்போர்ட் திட்டம் கூட இப்போது பல நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பிலிப்பைன்ஸ் ஏற்கனவே இதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. வியட்நாம், இந்தோனேஷியா, எகிப்து போன்ற நாடுகளும் ஆர்வம் காட்டுகின்றன.
இதனால் இந்தியா வெறும் பாதுகாப்பு நாட்டு அல்ல, ஆயுத உற்பத்தியில் உலக சந்தைக்கு விற்பனை செய்யும் நாடாக மாறி வருகிறது. இது பாகிஸ்தானுக்கு இரட்டை அதிர்ச்சி. ஒரு பக்கம் இந்தியா தொழில்நுட்பத்தில் முன்னேறுகிறது, மறுபக்கம் அதன் தயாரிப்புகள் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகின்றன. பிரம்மோஸ் திட்டம் இந்தியாவின் தன்னம்பிக்கையின் அடையாளம். இருபது ஆண்டுகளாக இந்திய விஞ்ஞானிகள் இதற்காக உழைத்துள்ளனர். உலகப் பொருளாதாரத் தடைகள் இருந்தபோதும் நம் விஞ்ஞானிகள் தங்கள் திறனில் நம்பிக்கை வைத்து முன்னேறினர். இன்று அந்த உழைப்பின் பலன் நம்மை உலகின் மேடையில் நிறுத்தியுள்ளது. சில வெளிநாட்டு ஊடகங்கள் இந்த சோதனையை இராணுவ அரசியலின் மின்னல் தாக்குதல் என்று குறிப்பிட்டுள்ளன. ஏனெனில் இந்தியா இதன் மூலம் ஒரு தெளிவான செய்தி அனுப்பியுள்ளது. பாதுகாப்பு என்பது போருக்கான தயாரிப்பு அல்ல, சமாதானத்தை உறுதி செய்யும் கருவி. இந்திய பாதுகாப்பு வட்டாரங்களில் இருந்து வரும் தகவல்கள் தெளிவாக சொல்லுகின்றன. பிரம்மோஸ் திட்டத்தின் அடுத்த கட்டம் இந்தியாவின் கடற்படைக்கு பெரும் சக்தி சேர்க்கும். வான்வழி, நிலப்பரப்பு, கடல் பரப்பு மூன்றிலும் ஒரே நேரத்தில் தாக்கக்கூடிய அமைப்பாக இது வளர்ந்து வருகிறது. இதனால் எந்த எதிரியும் ஒரு நேரத்தில் மூன்று திசைகளில் தாக்குதலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இதுவே இந்திய பாதுகாப்பு கோட்டையின் மிகப்பெரிய மூலோபாய பலம். நண்பர்களே, பாகிஸ்தான் அரசியலில் இதற்கான எதிர்வினை மிகவும் பதட்டமாக இருக்கிறது. அவர்களின் பாராளுமன்றத்தில் சில கட்சித் தலைவர்கள் நேரடியாக சொன்னார்கள், இந்தியாவுக்கு எதிராக நமக்கு எதுவும் செய்ய முடியாது, நமக்கு கிடைக்கும் வழி அமைதியே. இதுவே பிரம்மோஸின் உண்மையான வெற்றி. ஒரு ஏவுகணையின் வெற்றி அது பாய்வதில் இல்லை, அது பாயாமல் எதிரியை அமைதியில் வைத்திருப்பதில் இருக்கிறது. இந்தியாவின் பிரதமர் சமீபத்தில் கூறியிருந்தார், புதிய இந்தியா தனது பாதுகாப்பை யாரிடமும் வெளிநோக்கி பார்க்காது, நாமே நம்மை உருவாக்கிக் கொள்கிறோம். அந்த வரியின் அர்த்தம் இதோ. நம் பிரம்மோஸ் அதன் உயிரோடு சான்றாக நிற்கிறது. இப்போது உலகம் இந்தியாவை ஒரு புதிய பார்வையில் காண்கிறது. பாதுகாப்பில் தன் நிறைவு, தொழில்நுட்பத்தில் தன்னம்பிக்கை மற்றும் இராஜதந்திரத்தில் தெளிவு, இந்த மூன்றும் இணைந்துள்ள நாடுதான் இன்று இந்தியா. பாகிஸ்தான் நடுங்கியிருக்கலாம். ஆனால் உலகம் முழுவதும் ஒரு விஷயத்தை ஒப்புக்கொண்டுள்ளது. இந்தியா இனி தன் எல்லைகளை மட்டுமல்ல, தனது எதிர்காலத்தையும் காக்கும் சக்தி பெற்றுள்ளது. நண்பர்களே, இது வெறும் ஏவுகணையின் கதை அல்ல, இது ஒரு தேசத்தின் எழுச்சியின் கதை. இந்தியா இன்று உலக சக்திகளின் மையத்தில் நிற்கிறது. இந்த சாதனை நம் விஞ்ஞானிகள், படைவீரர்கள் மற்றும் ஒவ்வொரு குடிமகனின் உழைப்பின் பலன். நீங்களும் பெருமையாக நினைத்தால் கீழே கருத்தில் எழுதுங்கள். ஜெய் ஹிந்த். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உலகம் அறியட்டும். இந்தியாவின் குரல் இனி மின்னலின் வேகத்தில் ஒலிக்கிறது.